Welcome to Fenix Naveen online academy. Last பார்ட்டில் நம்ம குற்றியல் உகரம்னா என்னன்னு பார்த்தோம். இலக்கணம் பார்ட் 6 வீடியோவில் குற்றியல் லிகரம்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ குற்றியல் உகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குசுடு துபுரு என்ற எழுத்துக்கள், அந்த 6 எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று இறுதியில் வரும்போது தன்னுடைய உகரமானது ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும்னு பார்த்தோம் இல்லையா? அங்கே எந்த வித மாற்றமும் இல்லை, நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் குற்றியல் இகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது என்னென்னன்றதை இப்போ பார்க்கலாம், சரிங்களா? குற்றியல் இகரமா எப்படி பிரிக்கலாம்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம், குறுகிய ஓசையுடைய இகரம். அதாவது ஈ என்னும் குறி எழுத்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது குற்றியல் இகரம் எனப்படும். அதுதான் ஈ என்னும் குறில் எழுத்து தன்னுடைய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக ஒலிப்பது குற்றியல் இகரம், சரிங்களா? அதுல 2 விதி இருக்குது, என்னென்னன்றதை இப்ப பார்க்கலாம். நிலைமொழியின் இறுதி எழுத்து குற்றியல் உகரமாக இருந்து வரும் மொழியின் முதல் எழுத்து எகரமாக வருமானால் அவ்விரு சொற்களை சேர்த்து எழுதும் பொழுது நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக மாறும். ஒண்ணுமே புரியல தானே? ஒண்ணுல எடுத்துக்காட்டை வச்சு நான் சொல்லித்தரேன். கொக்கு கூட்டல் யாது இருக்குது இல்லைங்களா? இதுல கொக்கு இந்த வல்லின உகரம், வல்லின உகரம்னா அந்த இடத்துல குற்றியல் உகரமானது இடம்பெறும் இல்லையா? அதுதான் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை ஒலிப்பது குற்றியல் உகரம். அதுதான் நிலைமொழினா கூட்டலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சொற்களை தான் நிலைமொழின்னு சொல்றோம். வருமொழினா கூட்டலுக்கு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது தான் வருமொழின்னு சொல்றோம். அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து குற்றியலுகரம். அப்படி இருந்து வருமொழியின் முதல் எழுத்து யகரமாக இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்து எழுதும் போது நிலைமொழியின் இறுதி எழுத்து இகரமாக மாறும். நிலைமொழியின் உகரமானது இகரமாக மாறும். அதுதான் குற்றியல் இகரம். கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது, அந்த உகரம் இகரமாக திரிந்திருக்கிறது இல்லையா? அதனால இது குற்றியல் இகரம். தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். நாடு கூட்டல் யாது, நிலைமொழியின் இறுதி எழுத்து குற்றியல் உகரம், வருமொழியின் முதல் எழுத்து இகரம். ஸோ அது ரெண்டு சொற்களையும் நம்ம சேர்த்து எழுதும் போது உகரம் இகரமாக திரிந்து எழுதுவோம். அதனால இங்க குற்றியல் இகரமானது இடம்பெறும். குற்றியல் இகரம்னா ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எது? இகரமானது, சரிங்களா? ஓகே, இதுல ரெண்டாவது விதி என்னன்றதை பார்க்கலாம். விதி 2, அதாவது கேள் கூட்டல் மியா கேன் மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. இந்த இடத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா இல் இந்த லகரமானது இந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்து எழுதும்போது டன்னகரமாக மாறியுள்ளது. அதாவது இன் மூணு சுழி இன். அதே போல செல் குட்டல் மியா, இந்த லகரமானது இந்த இவ்விரு சொற்களையும் சேர்த்து எழுதும் பொழுது இங்கே நன்னகரமாக, அதாவது இரண்டு சுழியினாக மாறியுள்ளது. சரிங்களா? இது ஒரு மாற்றம் இல்லையா? அதே போல இதுல இருக்கக்கூடிய மியா வந்து பாத்தீங்கன்னா இம் கூட்டல் ஈ ஆக ஆல்ரெடி அது குற்றியல் இகரமாக வந்துள்ளது. அதனால இந்த மியா அப்படின்னும் போது இந்த இடத்துல இகரமானது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்திருக்கிறது. அதனால இது குற்றியல் இகரம். சரிங்களா? அதே போல இந்த லகரம் இங்க டன்னகரமாகவும் இந்த லகரம் இங்க நன்னகரமாகவும் மாறியுள்ளது இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் மாத்திரை அளவு குறையும். எவ்வளோ அப்படின்னா தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும் இந்த இடத்துல. சரிங்களா? மூணு சுழியின் ரெண்டு சுழின்னு இருக்குது இல்லையா? அந்த இடத்துல தன்னுடைய அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். மியான்றது இந்த மீ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எங்க குற்றியல் இகரமாக தான் இருக்குது. இம்மு கூட்டல் ஈ தான் அந்த மீ. அப்போ குற்றியல் இகரம் தன்னுடைய இகரமானது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது. ஓகேங்களா? அதே போல இந்த கேன்மியா சென்மியான்றது பார்த்தீங்கன்னா அந்த போன்பு மருன்பு நம்ம மகர குறுக்கத்துல பார்த்தோம் இல்லையா? அதே போல இதெல்லாம் வந்து அப்போ செயல்பாட பகுதிகள்லாம் இருந்தது. இப்போ இது நடைமுறையில இல்லை. சரிங்களா? இந்த மியான்ற சொல் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடமெல்லாம் குற்றியல் இகரம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம முற்றியல் உகரம்னா என்னன்னு பார்க்கலாம். முற்றியல் உகரம் முற்று கூட்டல் இயல் கூட்டல் உகரம்னு பிரிக்கலாம். அதாவது நம்ம குற்றியல் உகரம்னா குறைந்து ஒலிக்கும்னு சொல்றோம் இல்லையா? தன்னுடைய உகரமானது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பது குற்றியல் உகரம்னு சொன்னோம். முற்றியல் உகரம்னா தன்னுடைய ஒரு மாத்திரை குறையாமல் முழுமையாக ஒலிப்பது முற்றியல் உகரம்னு சொல்றோம். சரிங்களா? முழுமையான ஓசையுடைய உகரம். சரிங்களா? தனிக்குறில் அடுத்து குற்றியல் உகரம் வந்தால் அது முற்றியல் உகரம். எடுத்துக்காட்டு பசு, இது வல்லின உகரம் இல்லையா? அதே போல குற்றியல் உகரம்ல வரும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குறில் தனிக்குறில் இடம்பெற்றால் அது இந்த உகரமானது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவு குறையாமல் முழுமையாக ஒலிக்கும். அவ்வளவுதான். சரிங்களா? புகு, இது குற்றியல் உகரம். ஆனா இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? தனிக்குறில் ஒண்ணு இருக்குது. அதனால இந்த இடத்துலயும் தன்னுடைய உகரமானது ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும், குறையாது. அதே போல விடு, இது குற்றியல் உகரம். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? தனிக்குறில் இருக்குது. அதனால அந்த இடத்துலயும் தன்னுடைய உகரமானது ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். அதே போல அது. சரிங்களா? இதுல இன்னொரு விதம் ஒண்ணு இருக்கு, என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இன்னொரு விதம் என்னன்னா மெல்லின மேய் இருக்குது இல்லைங்களா? நெனன நமன தானே மெல்லினம், நெனன நமன, நெனன நமன, இது மெல்லினம். இதுக்கு புள்ளி வச்சோம் அப்படின்னா இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னுன்னும் போது இது மெல்லின மெய். அதுக்கு கூட நம்ம உகரத்தை சேர்க்கும் பொழுது உகரத்தை சேர்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கப்பெறும் எழுத்துக்களானது ஙு, நியூ, நு, நு, மு, நு. சரிங்களா? இந்த எழுத்துக்கள் எல்லாம் வருது இல்லைங்களா? இந்த எழுத்து. நெக்ஸ்ட் இடையின மெய் அப்படின்னா இ, இர், இல், இவ், இல், இல் என்னும் போது அது இடையின மெய். சரிங்களா? அது கூட நம்ம உகரத்தை சேர்க்கும் பொழுது நமக்கு கிடைக்கப்பெறும் எழுத்துக்கள் என்ன? ஈ கூட்டல் உ யு, இரு கூட்டல் உ ரு, இல்லு கூட்டல் உ லு, இவ்வு கூட்டல் உ உ, இல்லு கூட்டல் உ லு, இல்லு கூட்டல் உ லு. சரிங்களா? அதாவது மெல்லின உகரமும் இடையின உகரமும் சொல்லின் இறுதியில வரும்போது தன்னுடைய உகரமானது முழுமையாக ஒலிக்கும். அதாவது தன்னுடைய ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும், குறைந்து ஒலிக்காது. சரிங்களா? அதுதான் முற்றியல் உகரம். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இழு, தள்ளு. ஸோ இந்த இழுன்றது இடையின உகரம். அதனால இந்த இடத்துல தன்னுடைய உகரமானது ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். அதே போல தள்ளுன்றதும் இடையின உகரம். ஸோ அதனால இங்க தன்னுடைய ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்கும். சரிங்க. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் இறுதியில வரும் பொழுது உகரமானது ஒரு மாத்திரை அளவு குறையாமல் முழுமையாக ஒலிக்கும். அதுதான் முற்றியல் உகரம். ஸோ நம்ம இந்த பார்ட்டோட சார்பெழுத்துக்கள் முடிச்சாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, குற்றியலுகரமை எப்படி பிரிக்கலாம்? கமெண்ட்ஸ்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, thank you. நம்ம இந்த பார்ட்டோட சார்பெழுத்துக்கள் பார்த்தும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. Thank you friends.
2026 TNPSC group 4க்கான full test batch start பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு 6லேருந்து 12 வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட 30,000க்கு மேற்பட்ட ஒன்லைன் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். 2026 எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து 399 ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு 2026 குரூப் 4 பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம்.